வணக்கம். உங்களுக்கான ஒரு ப்ரொஃபைல் பேம்ப்ளெட் எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். முதல்ல Canva அப்படிங்கிற இந்த ஆப்பை வந்து ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணிட்டு ஓப்பன் அப்படின்னு கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ண உடனே நீங்கள் என்ன மேட்ருக்காண்டி இதில் தயாரிக்க வேணுமோ அதை சார்ந்த டீட்டெயிலை இதில் கொடுங்க. நான் வந்து எனக்கு வந்து பவர் பாயிண்ட் ஓ பவர் பாயிண்ட் சார்ந்த அது மாதிரி இருக்கிற ஒரு ப்ரெசன்டேஷன் எனக்கு தேவைப்படுது. ஸோ அதனால் பவர் பாயிண்ட் சார்ந்த ப்ரெசன்டேஷன் அப்படிங்கிறத நான் போட்டுக்கிட்டேன். ஸோ போட்ட உடனே பவர் பாயிண்ட் சார்ந்த பல்வேறு ப்ரெசன்டேஷன்ஸ் என்ன செய்யும் நமக்கு வரும். இதில் நமக்கு எது செட் ஆகும் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு எது வேணுமோ அது சார்ந்த விஷயங்களில் என்ன செய்யுங்க, அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து என்னோடய ப்ரொஃபைல் சார்ந்து ஒரு டீட்டெயில் மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறக்காண்டி சிம்பிளாக ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். ஃபஸ்ட் நம்ம பார்த்தா இதில் வந்து ஃப்ரண்ட் மட்டும்தான் இருக்கும், பேக்கில் வந்து இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கும். அதனால் இப்படி வச்சு வெயிட் பண்ணிங்கன்னா அதுவே என்ன செய்யும், மூவ் ஆகும். இப்படி மூவ் ஆகும்போதே நமக்கு தெரிஞ்சிடும் இந்த ஸ்லைடில் நமக்கு தேவையானது இருக்கா அப்படின்னு. அதில் இருந்ததுங்க பட்சத்தில் நம்ம அதை எடுத்துக்கலாம், இல்லாட்ட அடுத்தது என்ன செய்யலாம், அப்படி மூவ் பண்ணி போய்க்கலாம். ஸோ இதில் இப்படி வச்சுருந்தீங்கன்னா அது மூவ் ஆகும். அதிலே நமக்கு என்ன தெரியும், அந்த டீட்டெயில் நமக்கு ஓகே அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். ஸோ நான் வந்து ஃபஸ்ட்லேயே ஒரு சில இதை நான் என்ன செய்தேன், இதில் பா இது இது இந்த மாதிரி ஸ்டார் போட்டிருந்ததுன்னா அது வந்து பைசா கொடுக்கணும். ஸோ அதனால் அதை மாதிரி இருக்கிறத விட்ருங்க. நார்மலாக இருக்கிறத நீங்கள் என்ன செய்யுங்க பாருங்கள். அதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி ஒரு மாடலில் என்ன செய்யலாம், நீங்கள் நம்ம க்ரியேட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு நார்மல் மாடல் நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ இது ஓரளவுக்கு எனக்கு என்ன செய்யும், செட் ஆகும். ஸோ இந்த மாதிரி மைண்ட் மேப் மாதிரி இருக்கிற மாதிரி எனக்கு செட் ஆகுதுனால நான் அதை எடுத்துக்கிட்டேன். இதில் எந்த மாடல் வேணும்னாலும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதில் நிறைய இருக்குது. நான் வந்து மைண்ட் மேப் இருக்கிற மாதிரி ஒரு மாடல் நான் என்ன செய்கிறேன், எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நடுவில் என்னோடய பிக்சர் வச்சு அதை நான் மூவ் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி நான் ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். ஸோ இதில் என்னோடய நேம் கொடுத்துட்றேன். ஸோ என்னோடய நேம் கொடுத்துட்டு அதை கரெக்டான பொசிஷனில் வச்சுக்கிட்டேன். சரியா? ஸோ அதை கரெக்டான பொசிஷனில் வச்சுக்கிட்டு அதை சுருக்க அல்லது பெருசாக்க இந்த மாதிரி எது வேணாலும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், இதில் பண்ணிக்கலாம். ஸோ நான் இதில் நான் என்னோடய ஃபோ இதை வச்சுட்டு ஒவ்வொரு இதுலேயும் நான் டீட்டெயில்ஸ் என்ன செய்கிறேன், கொடுக்க போகிறேன். ஸோ எனக்கு இந்த ரெண்டுமே சேஞ்ச் ஆகணும் அப்படின்னா இதில் வச்சுட்டு இதையும் கிளிக் பண்ணிவிட்டு இந்த மூணு புள்ளியை தொட்டு செலக்ட் மல்டிபிள்னு கொடுத்துட்டு இந்த டீட்டெயிலை செலக்ட் பண்ணிட்டேன்னா இது ஃபுல்லாக செலக்ட் ஆயிரும். நான் இதை ஃபுல்லாகவே மூவ் பண்ணிக்கலாம். புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த மாதிரி மூவ் பண்ணிக்கலாம். ஸோ நான் இது மாதிரி என்ன செய்கிறேன், இது எல்லாத்தையுமே மூவ் பண்ணதுக்கு இதை கிளிக் பண்ணி இதில் இந்த மூணு புள்ளி வர்ற மாதிரி எடுக்கணும். சரியா? ஸோ இப்படி எடு கிளிக் பண்ணிவிட்டு இதில் செலக்ட் மல்டிபிள் அப்படின்னு கொடுத்தோம்னா இது எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். அதை ஏன் அரேஞ்ச் பண்ணுறேன் அப்படிங்கிறதுக்கு நான் காட்டுறேன்.
ஏன்னா நமக்கு வந்து நான் அதில் இடையில வந்து பிக்சர்ஸ் வைக்கிறதுக்காண்டி நான் என்ன செய்கிறேன், சில டீட்டெயில்ஸ் வந்து இது பண்ணுறேன். ஓகேயா? ஸோ மல செலக்ட் மல்டிபிள் கொடுத்தீங்கன்னா அது வந்து எல்லாத்தையுமே நீங்கள் கிளிக் பண்ணி மூவ் பண்ண முடியும் அந்த ட்ராக் ஃபுல்லாகவே. அதனால் நான் அப்படி பண்ணிட்டேன். ஸோ நான் நேமை இப்படி வச்சுட்டேன். இது மாதிரி தான் வைக்கணும்லாம் இல்லை, நீங்கள் எந்த மாதிரி வேணாலும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், இதில் வச்சுக்கலாம். சரியா? நான் ஃபஸ்ட்டு ஃபோட்டோஸ் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து என்ன செஞ்சுக்கலாம், எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வெளியே வச்சு கிளிக் பண்ணிட்டு கீழே பார்க்குறேன். கீழே கேலரி இருக்குது, அப்லோடு இருக்குது. நான் வந்து என்ன செய்கிறேன், கேலரி கிளிக் பண்ணிங்கன்னா உள்ளே நம்ம ஏற்கனவே உங்கள் கேலரியில் இருக்கக்கூடிய ஃபோட்டோஸ் வரும். சரியா? ஸோ அதையும் எடுத்து உள்ளே வச்சுக்கலாம். நான் வந்து என்ன செய்கிறேன்னா, ஆல்ரெடி மணற்கேணிக்குன்னு ஒரு கிளாஸ் எடுத்த அந்த கிளாஸை வந்து நான் உள்ளே வச்சுக்கிட்டேன். அப்புறம் வந்து பசங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த அந்த கிளாஸ். ஸோ அது சார்ந்த விஷயங்களை நான் என்ன செய்தேன், வச்சுக்கிட்டேன். ஸோ எனக்கு நாலு ஃபோட்டோ போதும். சரியா? நாலு ஃபோட்டோவும் உள்ளே வந்துட்டு. ஸோ இப்போ ஒவ்வொரு ஃபோட்டோவையும் நான் அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஒவ்வொரு ஃபோட்டோவும் கொஞ்சம் சிறுசாக்கிட்டு அதை நான் எனக்கு தக்க மாதிரி என்ன செய்தேன், அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஸோ இது வந்து சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்கிற ஃபோட்டோ. ஸோ நான் அதை இதில் வைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கிளாஸ் எடுக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நான் என்ன செய்கிறேன், எனக்கு தேவையான ஃபோட்டோஸை எனக்கு தக்க நான் வந்து சேஞ்ச் பண்ணி வச்சுக்கிறேன். நீங்கள் உங்களுக்கான ஃபோட்டோஸை என்ன செஞ்சுக்கலாம், உங்களுக்கு விருப்பமான முறையில் என்ன செஞ்சுக்கலாம், சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ நான் அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணி இந்த இடத்துல நான் என்ன செஞ்சிட்டேன், வச்சிட்டேன். ஸோ இந்த பிக்சரையுமே நான் என்ன செய்தேன், இதுக்கு தக்க மாதிரி என்ன செய்கிறேன் பண்ணிவிட்டு இந்த இந்த லெவலுக்கு வச்சுருக்கேன். ஸோ இது மாதிரி நீங்கள் என்ன செய்யலாம், உங்களுக்கு தேவையான மாதிரி பிக்சர்ஸை நீங்கள் தான் எடிட் பண்ணி வைக்கணும். ஓகேயா? ஸோ ஒரு ஒவ்வொரு டாக்குமெண்ட் நம்ம க்ரியேட் பண்ணும் போதும் அதுக்கு தக்க நம்ம என்ன செய்யணும், க்ரியேட் பண்ண வேண்டியிருக்கும். அந்த டீட்டெயில்ஸுமே அதுக்கு தக்க நம்ம என்ன செய்யணும், கொடுக்குற மாதிரி இருக்கணும். சரியா? ஸோ இப்போ இதை கரெக்டாக வச்சிட்டேன். ஸோ இதை கொஞ்சம் மூவ் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி மூவ் பண்ணிக்கலாம். சரியா? உள்ளே டபுள் கிளிக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சுக்கலாம். கரெக்டாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ நான் இப்படி மேலே தூக்கி வைக்கிறதுனால வச்சுக்கலாம் இந்த மாதிரி. ஓகேயா? ஸோ இப்போ நான் இதை வச்சுட்டேன். அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சரியா? ஸோ இதில் உள்ள தலைப்புகள். சரியா? இந்த தலைப்புகளை நம்ம வந்து எடிட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ கீழே வந்து முதல்ல கிளாஸ் தொடக்கம். சரியா? ஸோ அப்படின்னா நான் என்ன செய்கிறேன், அதில் இங்கிலீஷாக என்ன செய்கிறேன், எழுதுறேன். சரியா? ஸோ இதில் என்ன செய்தேன், தொடக்கம் அப்படிங்கிற எழுதிட்டு இதில் நமக்கு தேவையான டீட்டெயிலை என்ன செய்கிறேன், இதில் கொடுக்க போகிறேன் இந்த இடத்துல.
ஸோ இதில் இந்த இடத்துல நம்ம டைப் பண்ண போகிறோம். என்ன டைப் பண்ண போகிறோன்னா, நமக்கு என்ன மேட்ரோ அந்த மேட்ரை அப்படியே நீங்கள் என்ன செஞ்சிடலாம், இதில் டைப் பண்ணிடலாம். சரியா? ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா, மணற்கேணிக்கான மாதிரி மாதிரி வகுப்புகளை பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு அறிமுகம் செய்தல். ஸோ இது மாதிரி எழுதி வச்சுக்கலாம். சரியா? தூத்துக்குடி மாவட்டம், எந்த இடமோ அந்த அந்த மாவட்டத்தை நீங்கள் மறந்துடாமல் என்ன செய்யணும், தூத்துக்குடி மாவட்டம் எந்த இடம் அப்படின்னா எந்த இடமோ அதை நீங்கள் வந்து கரெக்டாக கொடுத்துடணும். சரியா? ஸோ கொடுத்துட்டிங்கன்னா அது முடிஞ்சது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு அடுத்த இது ஃபஸ்ட்டு இதுக்கான ஃபோட்டோஸ் அது. அடுத்ததுக்கு வந்து அந்த பசங்களுக்கு வந்து நம்ம வந்து சொல்லிக் கொடுக்குறது. சரியா? ஸோ அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, அதுக்குமே நீங்கள் ஏதாவது ஒரு டைப் பண்ணணும். நீங்கள் என்ன ஃபோட்டோ வச்சுருக்கீங்களோ அதுக்கு தக்க நீங்கள் என்ன செஞ்சால் போதும், கொடுத்தா போதும். ஸோ நான் வந்து வச்சுருக்க ஃபோட்டோ வந்து என்ன ஃபோட்டோனா, பா ஸ்லைட்ஸோ, அதாவது நம்ம ப்ரொஜெக்டர் மூலமாக, சரியா, மூலம் மாணவர்களுக்கு பாடத்தை அறிமுகம் செய்தேன். ஸோ கரெக்டாக தேவையானதை செஞ்சுக்கலாம். சரியா? செஞ்சுட்டு அதை தலைப்பாக என்ன செய்யணும், மாற்றிக்கணும். இப்போ தலைப்பாக வைக்கிறதுக்கு கொஞ்சம் சைஸை குறைக்கணும் அப்படின்னா இதில் நீங்கள் என்ன செஞ்சால் போதும், சைஸை குறைச்சா போதும். சரியா? ஸோ கரெக்டாக அதுக்கு தக்க நம்ம என்ன செஞ்சுக்கலாம், வச்சுக்கலாம். சரியா? ஸோ அதில் சேஞ்சஸ் பண்ணணுன்னா சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். நம்ம கம்மி பண்ணனாலும் என்ன செஞ்சுக்கலாம், கம்மி பண்ணிக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்தையுமே என்ன செஞ்சிட்டேன், கொஞ்சம் எடிட் பண்ணி முடிச்சிட்டேன். சரியா? ஸோ உங்களுக்கு கீழே ஆப்ஷன்ஸ் இருக்கும், கலர் சேஞ்ச் பண்ணதா இருந்தால் அல்லது ஃபாண்ட் சைஸ் சேஞ்ச் பண்ணதா இருந்தால் நீங்கள் அதை வச்சு என்ன செஞ்சுக்கலாம், மாணவர்களுக்கு எந்த ஃபாண்ட்டு நீங்கள் வந்து பயன்படுத்தணுமோ அதுக்கு தக்க நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். அதில் இருக்கிற ஒவ்வொரு இதையுமே நீங்கள் வந்து என்ன செய்ய முடியும், எடிட் பண்ணிக்கிற முடியும். ஸோ அதனால் அதுக்கு தக்க நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஸோ இப்படி நீங்கள் சேஞ்ச் பண்ணி கரெக்டாக பொசிஷனை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அதை வந்து வச்சுக்கலாம். வச்சு நீங்கள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு உங்களோட பிக்சரும் இதில் இருக்கிற மாதிரி உள்ளே கொண்டு வரணும். இதில் நீங்கள் பிக்சர் சேர்க்கறதுக்கு கீழே வந்து கேலரி அல்லது அப்லோட்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். நான் கேலரி போகிறேன். கேலரி போனால் நான் வச்சுருக்கிற ஆல்ரெடி வச்சுருக்கிற ஃபோட்டோஸ் இருக்கும். ஸோ அந்த ஃபோட்டோவை கிளிக் பண்ணி ஆட் அப்படிங்கிறத கொடுக்குறேன். ஆட் கொடுத்தாச்சுன்னா அந்த ஃபோட்டோ உள்ளே வந்துடும். ஸோ அந்த ஃபோட்டோவை நீங்கள் என்ன செய்யுங்க, கரெக்டாக இந்த மாதிரி சூஸ் பண்ணி வைங்க. வச்சுட்டு நமக்கு அதை எடிட் பண்ணணும் அப்படின்னா இதில் ஃபில்டர் இந்த மாதிரி இதில் போய் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அதை வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணுன்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம். சரியா? எந்த மாதிரி டார்க்காக அந்த மாதிரி வைக்கணுமோ உங்களுக்கு விருப்பமான முறையில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதில் கீழே இருக்கிறத வச்சு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணனாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகேயா? ஓகே, நான் இதில் வந்து பெருசாக வேறு எதையும் நான் மாற்றலை. கொஞ்சம் டிரான்ஸ்பரன்சியை மட்டும் என்ன செஞ்சுருக்கேன், லைட்டாக குறைச்சிட்டு நான் என்ன பண்ணுறேன், அதுக்கு அடுத்து டீட்டெயில்ஸ் நான் கொடுக்குறேன். சரியா? ஸோ இதை இப்படி நீங்கள் எந்த மாதிரி வைக்கணுன்னாலும் வச்சுக்கலாம். சரியா? வச்சுட்டு அதுக்கு கீழே டீட்டெயில்ஸ் என்ன செய்யலாம், நீங்கள் உங்களுக்கு தேவையான மாதிரி கொடுக்கலாம். வெளியே வச்சு கிளிக் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற ஒரு இடம் நம்ம பார்க்கலாம். இதில் பார்த்திங்கன்னா எலமெண்ட் அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் ஏதாவது டீட்டெயில்ஸ் உள்ளே சேர்க்கணும் அப்படின்னா அதையும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், சேர்த்துக்கலாம். ஏதாவது டிசைன்ஸ், வித்தியாசமான டிசைன்ஸ் ஏதாவது சேர்க்கணும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இதில் வந்து கம்ப்யூட்டர் அப்படிங்கிறத நான் கொடுக்குறேன். சரியா? ஸோ கம்ப்யூட்டர்னு கொடுத்துட்டு சர்ச் பண்ணுறேன். ஸோ அது சார்ந்த டீட்டெயில்ஸ்லாம் என்ன செய்யுது எனக்கு வருது. இதில் எனக்கு எது பிடிச்சிருக்கோ இந்த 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 ப்ரோன்னு இருக்கலாம், இது இல்லாதது இல்லாததை நான் என்ன செய்யலாம், இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் இதில் எனக்கு எது வேணும் அப்படிமோ நான் நோட் பண்ணிக்கிறேன். ஒரு இதை நான் என்ன செய்கிறேன், உள்ளே ஆட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ இதை ஒரு சும்மா ஒரு நார்மலாக ஒரு இதுக்காண்டி ஒரு பார்க்க ஒரு அழகாக இருக்குல்ல, அதுக்காண்டி நம்ம என்ன செஞ்சுக்கலாம், இதை ஆட் பண்ணிக்கிறேன். இன்னும் ஏதாவது டிசைன் ஆட் பண்ணனாலும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், இதில் இந்த வெளியே வச்சு கிளிக் பண்ணிங்கன்னா இதில் இந்த எலமெண்ட்டில் நீங்கள் டிசைன்ஸை என்ன செய்யலாம், ஆட் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ இதில் டிசைன்ஸ் வேண்டாம் அப்படின்னா நார்மலாக இதுக்கான டிசைன்ஸே என்ன செய்யும் இருக்கும் இந்த மாதிரி. ஸோ இது மாதிரி இருக்கிற இந்த மாதிரி டிசைனை கூட நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஏதாவது ஒரு இடத்துல நம்ம வச்சுக்கலாம். ஸோ இதை எந்த மாதிரி வைக்கலாம் அப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி இந்த இடத்துல இந்த மாதிரி இப்படி இப்படி கூட நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கலாம். டிசைனை இப்படி கூட வச்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் வைக்கும்போது நமக்கு அது தெரியாது, நல்லா அழகாக இருக்கும். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா கீழே வேறு என்ன இருக்குன்னா டெக்ஸ்ட் இருக்குது. டெக்ஸ்ட் வந்து ஒரு டெக்ஸ்ட் ஆட் பண்ண, கேலரி ஃபோட்டோ எடுக்க, இந்த பிராண்ட் வந்து நம்ம வந்து இது பண்ணணும், என்னது பைசா கட்டினா தான் இது வரும், இது வேண்டாம். அதனால் அப்லோட் பண்ணணுன்னா பண்ணிக்கலாம். எது ஏதாவது நிறைய ஃபோட்டோ மறுபடியும் மறுபடியும் பண்ணுறோம் அப்படின்னா அப்லோட் கொடுத்துக்கலாம். டூல்ஸில் சில டூல்ஸ் இருக்கும், நமக்கு பென்னு இந்த மாதிரி இருக்கும். நம்ம அதை எடுத்து என்ன செஞ்சுக்கலாம், எழுதவும் செஞ்சுக்கலாம் இதில்.
இந்த மாதிரி எழுதவும் செஞ்சுக்கலாம். சரியா? வேண்டாம் அப்படின்னா மேலே பேக் இருக்கா, ஸோ இதை கொடுத்தோம்னா அது ரீடோ ஆகிக்கிறோம். ஸோ ஏதாவது நோட்ஸ் வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நோட்ஸை கிளிக் பண்ணி இதில் வச்சுட்டோம்னா நோட்ஸ் வந்து என்ன செஞ்சிடும், நமக்கு பார்க்க ஒரு நோட்ஸ் மாதிரி என்ன செஞ்சிடும், வந்துடும். ஸோ அதை மாதிரி நீங்கள் வைக்கனாலும் என்ன செய்யலாம், வைக்கலாம். ஸோ இதில் இதில் என்ன எந்த மாதிரி வைக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அது மாதிரி இருக்கிறத இதில் என்ன செஞ்சுக்கலாம், நீங்கள் வச்சுக்கிற முடியும். ஸோ எனக்கு இது ஓரளவுக்கு என்னது போதும். நான் அதுக்கு கீழே என்னோடய டிஸ்ட்ரிக் அதெல்லாம் கொடுக்க போகிறேன். தென்காசி மாவட்டம். ஸோ இதெல்லாம் கரெக்டாக கொடுத்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து உங்களோட டீட்டெயில் இது மட்டும் இல்லாமல் பல டீட்டெயில்ஸை நீங்கள் என்ன செய்யணும், கொடுக்கணும். சரியா? நான் கொஞ்சம் சிம்பிளாக கொடுக்கறதுக்காண்டி நான் என்ன செய்கிறேன், இதெல்லாம் நான் அப்படி கொடுத்துருக்கேன். நீங்கள் கொஞ்சம் டீப்பாக என்ன செய்ய வேண்டியிருக்கும், கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ இது மாதிரி நான் கொடுத்துட்டு என்னோடய பேஜை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். சரியா? ஸோ நான் இப்போ இதை டவுன்லோட் பண்ண மேலே இருக்க இதை கிளிக் பண்ணுறேன். இந்த மேலே இருக்கா இதை கிளிக் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணுறேன்னா டவுன்லோட் அப்படிங்கிற கிளிக் பண்ணுறேன். எனக்கு பிக்சராக தான் வேணும். ஸோ பிடிஎஃப் அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு ஜேபிஜி அப்படிங்கிற கொடுத்துட்டு எனக்கு இது எத்தனாவது ஜேபிஜி அப்படிங்கிறது எனக்கு தெரியணும். நான் என்ன செய்கிறேன்னா இது எத்தனாவதுன்னா அஞ்சாவது இந்த போட்டிருக்கா பேஜ் ஃபைவ்னு. ஸோ அதனால் நான் மறுபடியும் டவுன்லோட் பண்ணுறேன். டவுன்லோட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி டவுன்லோட் கொடுத்துட்டு பிடிஎஃப்க்கு பதில் ஜேபிஜின்னு கொடுத்துட்டு எனக்கு எல்லா பேஜும் வேண்டாம். ஸோ செலக்ட் ஆல கிளிக் பண்ணால் எல்லாம் டெலிட் ஆயிரும். ஸோ இதில் எனக்கு அஞ்சாவது பேஜ் இது மட்டும் டவுன்லோட் கொடுக்குறேன். எனக்கு அஞ்சாவது பேஜ் மட்டும் என்ன செய்யுது, டவுன்லோட் ஆகுது. ஸோ இந் இதை மாதிரி இந்த பேஜை மட்டும் நீங்கள் க்ரியேட் பண்ணிவிட்டு இந்த பேஜை தூக்கி நீங்கள் என்ன செஞ்சிடலாம், நம்மளோட உங்களுக்கு கொடுக்கப்பட்ட லிங்க்கில் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், உள்ளே கொடுத்துக்கலாம். சரியா? ஸோ நான் இதை சும்மா உள்ளே கொடுத்துட்டு சேவ் அப்படிங்கிறத கொடுத்துட்டேன். ஸோ சென்டு கொடுத்துட்டு இதை நம்ம என்ன செய்கிறேன், சேவ் பண்ணிக்கிறேன். இது ஆல்ரெடி நம்மளோட கேலரியில் சேவ் ஆகிருக்கும். இருந்தால் நான் ஒரு தடவை சேவ் பண்ணிவிட்டு நம்மளோட அந்த உங்களுக்கு லிங்க் இருக்குல்ல அதுக்குள்ளே உள்ளே போகிறோம். ஸோ அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட ஃபோட்டோஸு அந்த அந்த டேட்டாஸ் எல்லாமே வந்து என்ன செய்யும், வந்திருக்கும். ஏற்கனவே க்ரியேட் பண்ணியிருப்பாங்கள்ல அந்த ஸ்லைடு என்ன செய்யும், வரும். ஸோ அந்த ஸ்லைடில் நமக்கு தேவையான மாதிரி நம்ம என்ன செஞ்சுக்கலாம், உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் என்ன பண்ண போகிறேன்னா இதில் புதுசாக ஒரு ஸ்லைடை ஆட் பண்ண போகிறேன்.
ஸோ நீங்கள் கரெக்டாக என்ன செய்யுங்க, லாஸ்ட்டோ அல்லது ஒரு பேஜை எடுத்துக்கோங்க. அதில் எம்டியாக இருக்கிறதில் டபுள் கிளிக் பண்ணிக்கோங்க. இல்லாட்டா கீழே இருக்கிறத இந்த இந்த ஆப்ஷன் கடைசி ஆப்ஷன் இருக்கா, இதை வச்சு ஒரு ஸ்லைடை புதுசாக க்ரியேட் பண்ணிக்கோங்க. இதை வச்சு க்ரியேட் பண்ணணும். சரி, அதை கிளிக் பண்ணோன்னா இப்படி கேட்கும். அதில் பிளாங்க் அப்படிங்கிறத கொடுத்துட்டு இப்போ பிளாங்க் ஸ்லைடு வந்துட்டு இந்த ஸ்லைடில் ஜஸ்ட்டு இந்த பிக்சர் ஐக்கானை மட்டும் தொட்டு ஃப்ரம் ஃபோட்டோஸ், சரியா, கீழே இருக்கா இந்த பிக்சர் செகண்ட் இருக்கா, லெஃப்ட் கார்னரில் ஒரே ஒரு பிக்சர் இருக்கா இமேஜ்னு, இதை கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரம் ஃபோட்டோஸ் கொடுங்க. இதில் அந்த ஃபோட்டோவை கிளிக் பண்ணுங்கள். கரெக்டாக உள்ளே வந்துடும். இதை நீங்கள் கரெக்டாக என்ன செஞ்சால் போதும், உள்ளே ஃபுல்லாக இருக்கிற மாதிரி செட் பண்ணால் போதும். கரெக்டாக நீங்கள் மூவ் பண்ணி வச்சாலே கரெக்டாக என்ன செஞ்சிடும், அந்த பேஜ் ஃபுல்லாக செட் ஆயிரும். ஸோ இப்படி வச்சு முடித்தாலே நமக்கான டேட்டா வந்து சரியாக முடிஞ்சிடும். அனைத்து தன்னார்வலரும் இதுபோல் நீங்கள் செய்வதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுக்கான ஒரு பேஜை நீங்களே இப்படி க்ரியேட் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.